எந்த ஒரு கடினமான வேலையை செய்யும் போதும் நம்ம பசியோடு செய்யணும். அப்போ தான் அந்த வேலையில் நம்ம வந்து முழுமையாக ஈடுபடுவோம். அது முழுக்க முழுக்க ஒரு மன ஒருமைப்பாடு அதில் கிடைக்கும். பசியோட எந்த வேலையில், அதாவது கடினமான வேலைகள், நீங்கள் வீட்டில் இருக்கும்போதும் சரி, வீட்டில் இருக்கும்போதும் சரி, உங்கள் தொழிலும் சரி, நீங்கள் பசியோடு வேலை பார்க்கணும். சாப்பிட்டுட்டு போய் வேலை பார்த்தா உங்கள் உடம்பு வளையாது. ஏன்னா உடம்பு ஏன் குனியுது நிமிருது அப்படின்னா அந்த சாப்பாடு கிடைக்குங்கிறதுக்காக தான் அந்த உடம்பு வளையுது குனியுது. இப்போ வந்து ஒரு சிங்கம் வந்து புலி வந்து வேட்டையாடுதுன்னு வைங்க, வேகமாக போய் வேட்டையாடுது. காரணம் என்ன? பசி தான். பசி இல்லாமல் அவ்வளோ வேகத்தை அந்த பசி தான் அந்த வேகத்தை அது கொடுக்குது. பசியோட ச அது வேட்டையாடி ஒரு மானை வேட்டையாடும் போது எந்த அளவுக்கு வேகமாக ஓடுது. ஒரு சிறுத்தையோ சரி, ஒரு புலியோ சரி, சிங்கமோ சரி, பசியோடு இருக்கும்போது வேகமாக ஓடும், அங்கே ஓடும் இங்கே ஓடும். அதே பாருங்கள், வந்து பசி இல்லாதப்போ அவ்வளோ வேகத்தை பார்க்க முடியாது. அதுவே நல்லா சாப்பிட்டுருச்சுன்னா அந்த வேகம் வருமா? முன்னாடி ஒரு மான் போனால் கூட அது ஓடாது, வேட்டை வேட்டையாடாது. பசிச்சுட்டு நல்லா சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்க ஒரு சிங்கத்துக்கு முன்னாடி ஒரு மான் வந்தால் கூட அந்த சிங்கம் ஒன்றுமே பண்ணாது. அவ ஏன்னா வயிறு நிறைஞ்சு போச்சு. அது மாதிரி தான் நம்ம குனிஞ்சு நிமிர்ந்து நல்லா வேலை பார்க்கணும், உடல் உழைக்கணும் அப்படின்னா கடினமான வேலைகளை செய்வதாக இருந்தால் என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து பசியோட வேலை பாருங்கள். உங்கள் வீட்டில் கூட உங்களுக்கு கடினமான வேலைகள் இருக்கலாம். ஏதாவது ஒட்டு மொத்தமாக எல்லா உங்கள் வீட்டில் உள்ள எல்லா பொருட்களையும் எடுத்து தூசி தட்டி ஒற்றை அடித்து அந்த மாதிரி வேலைகள் வந்து கொஞ்சம் கடினமான வேலைகள். எடுத்து பொருட்களெல்லாம் எடுத்து ஒழுங்கு வச்சுக்கிட்டு அதை வந்து சுத்தம் பண்ணி மாதத்துக்கு ஒரு வாட்டியோ அப்படி நீங்கள் பண்ணும்போது அதுக்கு உங்களுக்கு அது ஒரு கடினமான வேலையாக இருக்கும். டேபிள்லாம் எடுத்து போட்டு கட்டிலெல்லாம் எடுத்து போட்டு அதை நீங்கள் தொடச்சி கிடச்சி அது பண்ணுறதுனா பெரிய வேலை. அதுக்கு சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டே நீங்கள் அதை பண்ணுறது. அப்போ நீங்கள் பசியோடு இருக்கும்போது அந்த வேலையை ஆரம்பிங்க. பசியோடு இருக்கும்போது அந்த வேலையை செஞ்சிங்கன்னா அவ்வளோ உங்கள் உடம்பு எப்படி அந்த மன ஒருமைப்பாடு பார்த்திங்கன்னா அப்போ நல்ல ஒரு ஆச்சரியமாக இருக்கும். ஆச்சரியமான ஒரு மனநிலையை நீங்கள் உணர்வீங்க. அந்த வேலையை எடுத்த வேலையை எப்படி தான் நீங்கள் அந்த ஈடுபாட்டோடு செய்கிறீங்க, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். அதை முடிச்சுட்டு தான் நீங்கள் உட்காருவீங்க. நல்லா அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வேலையை வந்து ஒரு சிறப்பாக ஒரு மன ஒருமைப்பாட்டோட தீவிரமான ஒரு ஈடுபாட்டோடு அந்த வேலையை செஞ்சு முடிக்கிறதுக்கு காரணம் என்னவாக இருக்குன்னா, நீங்கள் பசியோடு அந்த வேலையை செஞ்சுருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு அந்த ஈடுபாடு வருது. அதனால் என்றைக்குமே நல்லா சாப்பிட்டு புட்டு ஒரு வேலை செஞ்சிங்கன்னா உங்கள் உடம்பு வளையாது. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டு சாப்பிட்டாலே நீ என்ன பண்ணணும் தெரியுமா? நீங்கள் செய்கிற வேலை மென்மையான வேலையாக தான் இருக்கணும். நல்லா வயிறு நிறையா சாப்பிட்டீங்களா, அப்போ நீங்கள் செய்கிற வேலை மென்மையான வேலையாக தான் இருக்கணும். நல்லா உட்காந்துட்டு கதை கதை பேசுகிறது, ஆடுறது, பாடுறது, விளையாடுறது, இதெல்லாம் வந்து சாப்பிட்ட பிறகு செய்ய வேண்டிய வேலை. விளையாடுறதெல்லாம் சாப்பிட்ட பிறகு செய்ய வேண்டிய வேலை. ஆடுறது பாடுறது இதெல்லாம். ஆனால் ஒரு கடினமான வேலை இருக்குல்ல, தொழில். தொழிலில் ஒரு தொழில் என்பது ஒரு கடினமான வேலை. அதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு ஒரு மன ஒருமைப்பாடு வேணும். அப்போ வந்து நம்ம பசியோட வேலை பார்க்கணும். அது மாதிரி வீட்லேயும் சரி உங்களுக்கு கடினமான வேலைகள் எல்லாமே இருக்கும். அது அதெல்லாம் நீங்கள் பசியோடு அந்த வேலையை பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த அதில் பயங்கர ஆர்வம் வரும். வீட்டில் துணி துவைக்கணுமா, உங்கள் துணியை நீங்கள் துவைக்கும் போது, அப்புறம் நீங்கள் சமையல் பண்ணும்போது, வீட்டை தூய்மைப்படுத்தும் போது நீங்கள் ஒரு பசியோடு அந்த வேலையை பார்க்கணும். அப்போ தான் உங்களுக்கு அதில் பயங்கர ஆர்வம் வரும். மன ஒருமைப்பாடு, எடுத்த காரியத்தை செஞ்சு முடிச்சுட்டு தான் கீழே வச்சுட்டு தான் அப்புறம் நீங்கள் மறு வேலை பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆர்வங்கிறது எதனால் வரும் அப்படின்னா அந்த பசி தான். பசி தான் மன ஒருமைப்பாடை உங்களுக்கு கொடுக்கும். அதனால் வயிறு நிறைய சாப்பிட்டுவிட்டு எந்த வேலையும் செய்யாதீங்க, அந்த வேலை விளங்காது. நீங்கள் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வேலைக்கு போகிறீங்க, ஆஃபீஸ் போகிறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு போகிறீங்க, கல்லூரிக்கு போகிறீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கடினமான வேலையை செய்கிறதுக்கான அந்த ஆர்வங்கிறதே வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா பசியோடு போய் வேலை பாருங்கள். வே பசியோடு போய் எந்த ஒரு கடினமான வேலையும் பசியோடு போய் செய்யுங்க. ஆடல் பாடல் விளையாட்டு எல்லாம் வந்து இப்போ நல்லா சாப்பிட்டு செய்ய வேண்டிய வேலை. நல்லா சாப்பிட்ட பிறகு ஜாலியாக பொழுதுபோக்குங்கிறது சாப்பிட்ட பிறகு செய்ய வேண்டிய வேலை. நல்லா சாப்பிட்டா தான் பொழுதுபோக்குற அந்த மனநிலை வரும், அந்த கற்பனை திறன் வரும். விளையாடணும், ஆடல் பாடல், கதை சொல்கிறது, சிரிக்கிறது, பேசுகிறது, சந்தோஷமாக இருக்குது, இதெல்லாம் வந்து சாயந்தரமாக, இதெல்லாம் சாயந்தரம் தான் பண்ணணும். காலையில் இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா காலையில் நமக்கு செய்ய வேண்டிய கடினமான வேலைகள்லாம் இருக்குது. அதையெல்லாம் நம்ம பசியோடு செய்யணும். பசியோடு செய்யும்போது தான் அந்த கடினமான வேலையை நம்மளால் செய்ய முடியும். அதனால பசிங்கிறது அவ்வளோ மன ஒருமைப்பாட்டுக்கான ஒரு அடிப்படையான ஒரு காரணமாக இருக்கிறது. நல்லா பசியோடு செய்யுங்க. எந்த வேலையும் ரொம்ப ஆர்வமாக, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். உடம்பு குனிஞ்சு நிமிர்ந்து நிமிரும். அப்போ உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு எல்லாம் கரைஞ்சிரும், உடல் சதை குறைஞ்சி போயிடும், உடல் பருமன் குறைஞ்சி போயிடும். அதனால தான் என்ன பண்ணணும் அப்படின்னா காலை உணவு எப்போயுமே பதினோரு மணிக்கு சாப்பிடுங்க. பன்னெண்டு மணிக்கு காலை உணவை தவிர்த்து கூட செய்யுங்க. தேவையில்லாத உடம்பு சதை எல்லாம் கரைஞ்சி ஓடிடும். அப்படி அந்த ப காலை நீங்கள் காலை உணவை தவிர்த்துட்டு மத்தியான உணவை ஸ்ட்ரைட்டாக சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா காலையில் அந்த பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் தீவிரமாக உழைப்பீங்க. எந்த வேலையாக இருந்தாலும் தீவிரமாக செய்வீங்க. குனிஞ்சு நிமிர்ந்து நடந்து ஓடி ஓட்டமும் நடையுமா பரபரப்பாக சுறுசுறுப்பாக ஊக்கமும், தேவையில்லாத பேச மாட்டீங்க, தேவையில்லாத செய்ய மாட்டீங்க. காரணம் அந்த பசி தான் காரணம். பசியோட பசியோடு இருக்கிறவங்க கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா அவங்க சிறப்பாக செய்வாங்க அந்த வேலையை. அப்போ குனிஞ்சு நிமிர்ந்து அந்த வேலையெல்லாம் செய்யும்போது உடம்புக்கு நல்ல வ அசைவுகள் கிடைக்குது, இயக்கங்கள் கிடைக்குது. அப்போ உடம்பு வந்து குண்டாகாது. உடம்பு குண்டாகிறதுக்கே காரணம் என்னென்னா இந்த உடல் பருமன் ஆகிறதுக்கு காரணம் சாப்பிட்டு புட்டு போய் வேலையை பார்க்குறது. எந்த வேலையாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலை வீட்டு வேலை கூட சோம்பேறித்தனமாக இருக்கும். காரணம் சாப்பிட்டுட்டு போய் வேலையை பார்க்குறது. பசியோட வேலை பாருங்கள், அந்த வேலை வந்து உங்களுக்கு உடல் பருமனே வராது. பசியோட வேலை பார்த்தீங்கன்னா காலை உணவை தவிர்த்துட்டு மத்தியானத்துக்கு அப்புறம் சாப்பிட ஆரம்பிங்க. காலையில் பன்னெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்படி பரபரப்பாக இருப்பீங்கன்னு மட்டும் நீங்கள் நல்லா பாருங்கள், ஆச்சரியமாக இருக்கும். அப்போது வந்து நமக்கே நம்ம உடம்பு மேலே ஒரு ஒரு நம்ம மேலே ஒரு சுயமரியாதை வரும். நாம் ஒரு வேலையை எடுத்தால் அதை வந்து கரெக்டாக செய்வோம் அப்படிங்கிறது எப்போ தெரியும்னா பசியோட வேலை பாருங்கள். அந்த சுயமரியாதை அப்போ தான் உங்களுக்கு சுய மதிப்பீடு, அற்புதமான சுய மதிப்பீடு. ஒரு கடினமான வேலையை எப்படி செய்கிறீங்க, எப்படி ஆர்வத்தோட மன ஒருமைப்பாடோட செய்கிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் பசியோட வேலை பாருங்கள். காலையில் மத்தியானம் காலை உணவை தவிர்த்துருங்க. மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே சாப்பிடுங்க. காலை உணவு வேண்டாம். அது அந்த நேரம் வந்து உங்கள் உடம்புல தேங்கி இருக்கிற கெட்ட கொழுப்புகள், அதிகப்படியான உடல் பருமன் எல்லாத்தையும் கரைக்கிற நேரம். அரை அதுக்காக அதை ஒதுக்குங்க. மத்தியானத்துக்கு அப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. பன்னெண்டு மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் சாப்பிடுங்க. ஆறு மணி நேரம் சாப்பிடுங்க.
நல்லா என்ன வேணாலும் சாப்பிடுங்க, உங்கள் தேவைக்கு சாப்பிடுங்க, ஜாலியாக சாப்பிடுங்க. ஆனால் வந்து ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஒன்றும் ஆகாது, ஒன்றுக்கு ஒன்றும் செத்துலாம் போயிட மாட்டீங்க, பயப்படாதீங்க. தைரியமாக வந்து நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை எல்லாம் வரணுன்னா அந்த பசியோடு போய் வேலை பார்க்கணும். மன உறுதி அதிகரிக்கும். கடினமான வேலைகளை செய்யும்போது, கடினமான வேலைகள் எங்கே வேணாலும் இருக்கும், தொழிலில் இருக்கும், உங்கள் வீட்டில் இருக்கும், எங்கே வேணாலும் ஒரு கடினமான வேலைகள் நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா பசியோடு போய் வேலை செஞ்சீங்கன்னா கடினமான வேலை. மென்மையான வேலைகளை செய்கிறதா இருந்தால் நல்லா சாப்பிட்டு வேலை செய்யுங்க. நல்லா சாப்பிட்ட பிறகு செய்ய வேண்டிய வேலைகள் அனைத்தும் மென்மையான வேலைகள்.